Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து நல்லா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சிப்ஸுக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில், காட்டன் துணியில் வச்சு நல்லா வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி காய கொஞ்சம் நல்லா உணர வச்சு கூட எடுத்துக்கோங்க. இல்லாமல் தண்ணி இல்லை, நல்லா இந்த துணியில் வச்சு ஒத்தி எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரமே இல்லை. இதை இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ஓரளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் பெப்பர். நம்ம வந்து வெறும் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் பெப்பர் வந்து காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாவு எல்லாமே இதில் மசாலாலாம் சேர்த்துட்டேங்க. அதுக்குள்ளே நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். அது பொரிச்சு எடுக்கிறதுக்கு சைட் பை சைடு நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதனால் வந்து எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கணுங்க. இதில் வந்து மாவு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லாவே மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு உருண்டையாக, சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காய வச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டக்குன்னு பொரிஞ்சு வரும். இல்லைன்னா வந்து சொத சொதன்னு ஆகிடும்.
இது நல்லா அழுத்தி இந்த மாதிரி நல்லா வந்து கையில் வந்து இப்படி சின்ன உருண்டையாக அப்படி வந்து பிடிச்சிக்கோங்க, விரியாமல் வரும் அப்போ தான். இது நல்லாவே ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இந்த அளவு கலர் மாறதும் எடுத்துக்கலாம். இது இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இது நல்லாவே வெந்துடுது. இதையும் எடுத்துக்கிறேன். செகண்ட் பேட்சையும் போட்டு சூப்பராகவே வெந்துடுது. இது வந்து சூப்பராக ஒரு தக்காளி சாஸோட சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது மொறு மொறுன்னு. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தான பசங்களுக்கு வந்தது ஒரு 5 நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிடுங்க. இதை இந்த மாதிரி கட் பண்ணிட்டாலே நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டாலே சூப்பராக வேலை முடிஞ்சிடும். நல்லா டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.